அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவரும் உலக இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்து நாமத்தில் kalaimanna நேயர்களாகி உங்களை இந்த நாளிலும் சந்திப்பதிலே அடிமை மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் இயேசு சொல்லியபடியே உங்களை ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஸ்தோத்திரம். இந்த ஆயிரத்தி எண்ணூத்தி ஏழாவது kalaimanna நிகழ்ச்சிக்கு உங்களை அழைத்து செல்ல விரும்புகிறேன். அல்லேலூயா. அதற்கு முன்பதாக மிக முக்கியமான காரியங்களுக்காக நம்ம ஜெபிக்க வேண்டும். சபைக்குள்ளே இருந்து ஊழியம் செய்கிற, அதாவது ஒவ்வொரு வாரமும் தெரு ஊழியம் பண்ணுகிற அந்த தேவனுடைய பிள்ளைகளுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அல்லேலூயா. அப்போ ஆண்டவர் சபையில சுவிசேஷம் ஊழியம் செய்கிற மக்களுக்காக ஜெபிக்கும் போது எல்லா விசுவாசிகளும் ஊழியம் செய்ய வருவார்கள். இதற்காக kalaimanna நேயர்களாகி நாம் ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவர் அற்புதங்களை செய்வாராக. ஆமேன். ஸ்தோத்திரம். இந்த ஆயிரத்தி எண்ணூத்தி ஏழாவது காலை மன்னாவை ஒவ்வொரு நாளும் kalaimanna செய்தி உங்களுக்கு அனுப்பி கொண்டிருக்கிற ஆழ்வார்குறிச்சியில இருந்து இந்த செய்தியை உங்களுக்கு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அல்லேலூயா. ஆண்டவர் இயேசு உங்களை உயர்த்துவாராக. இந்த நாளிலும் ஒரு வசனத்தை தீர்க்க தரிசனமாக சொல்ல விரும்புகிறேன். அது என்ன வார்த்தை என்று பார்க்கும்போது, ஆலயத்தை குறித்ததான பக்தி வைராக்கியம். அல்லேலூயா. நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாரமும் ஆலயத்தை குறித்தே தியானிக்கிறோம். இந்த நாளிலும் ஆலயத்தை குறித்தே பேச வந்திருக்கிறேன். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன், கவனமாய் கேளுங்கள். ஆஹ் சோத்ரம். சங்கீதம் அறுபத்தி ஒன்பதாம் அதிகாரத்துல ஒன்பதாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. உம்முடைய வீட்டை குறித்து உண்டான பக்தி வைராக்கியம் என்னை பட்சித்தது. அல்லேலூயா. இது ஒரு தீர்க்க தரிசன வார்த்தை, நன்றாக கவனிங்கள். இங்கே சங்கீதக்காரனாகிய தாவீதிற்கு இந்த சங்கீதக்காரன் சொல்லுகிறார், உம்முடைய ஆலயத்தை குறித்த பக்தி வைராக்கியம், ஆலயத்தை குறித்த பக்தி வைராக்கியம் யாருக்குள்ளே இருக்கிறதோ அவர்களை தேவன் அபரிதமாக உயர்த்தி ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. இதுதான் உண்மை. எந்த தேவனுடைய பிள்ளைகளுக்கு, kalaimanna நேயர்களாகிய உங்களுக்கு, நீங்க போகிற உங்க சபையை குறித்து, உங்க ஆலயத்தை குறித்த ஒரு பக்தி வைராக்கியம், இது என்னுடைய ஆலயம், நான் ஆராதிக்கிற சபை, இது எங்க சபை அப்படின்னு சொல்லி எப்படி இந்த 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 சங்கீதக்காரனுக்கு இருந்ததோ அதே போல நமக்கும் இருக்க வேண்டும். அல்லேலூயா. ஏன்னு சொன்னால் ஆண்டவர் சபைக்காக தம்முடைய சொந்த இரத்தத்தையே அவர் சிந்திருக்கிறார். சபையை சந்திக்க வரப்போகிறார். எழுப்புதலுக்கு தேவன் சபையை தான் பயன்படுத்த போகிறார். வெளியே இருக்கிற யாரையும் ஆண்டவர் பயன்படுத்த போவதில்லை. ஆண்டவர் சபையை தான் எழுப்புதலுக்கு பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். எனவே அந்த சபையை குறித்த ஒரு வைராக்கியம் உங்களுக்கு உண்டாகணும். kalaimanna நேர்களாகிய உங்களுக்கும் இந்த வச இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு மற்ற யாவருக்கும் நீங்கள் போகிற ஆலயத்தை குறித்த ஒரு வைராக்கியம். இது நான் தேவனை சந்திக்கிற சபை, என்னை ஆசீர்வதிக்கிற சபை, நான் உயர்த்தப்படுகிற சபை, என்னை என்னை உயர்த்தி மேன்மைப்படுத்துகிற சபை, இது என்னுடைய சபை, கர்த்தர் எனக்கு கொடுத்த சபை அப்படிங்கிற ஒரு வைராக்கியம் நமக்குள்ள என்னைக்கு வருகிறதோ அன்னைக்கு கர்த்தர் உங்களை ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிப்பார். உண்மையாகவே சொல்கிறேன், எந்த மனிதன் சபைக்காக வைராக்கியம் பாராட்டுகிறானோ, எந்த மனிதன் சபையிலே காத்திருக்கிறானோ, அந்த மனிதனை தேவன் உயர்த்தி அவன் கரங்களிலே உன்னதமான பொறுப்புகளை அவர் கொடுப்பார். அல்லேலூயா. அதுக்கு நிறைய வசனங்கள் ஆதாரம் இருக்கிறது. எனவே இந்த சங்கீதக்காரர் சொன்னது போல நமக்கும் ஒரு வைராக்கியம் வேணுங்க. நீங்க உங்க சபையை குறித்த வைராக்கியம் வேணுங்க. நீங்க போறீங்கல்ல, kalaimanna நேர்களாகிய நீங்க செய்தி கேட்க நீங்க ஒவ்வொரு வாரம் சர்ச்சுக்கு போறீங்களே, உங்க சபைக்கு நீங்க எப்படி இருக்கீங்க சொல்லுங்க? ஏதோ மூணாவது நபர் மாதிரி நீங்க வந்துட்டு போறீங்களா, இல்லது இது என்னுடைய சபைன்னு சொல்லி இந்த வைராக்கியம் உங்களுக்கு இருக்கா? அல்லேலூயா. ஏங்க, இது கர்த்தர் உங்களுக்கு உண்டு பண்ணி கொடுத்த இடம். கர்த்தர் உங்களை இந்த ஆலயத்தெல்லாம் நாட்டி இருக்கிறார். கர்த்தர் இந்த ஆலயத்தில் வைத்துதான் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த ஆலயத்தில் தான் உங்களுக்கு பிறப்பு முதல் இறப்பு வரைக்கும் இந்த ஆலயம்தான். அல்லேலூயா. அப்படிங்கிற ஒரு வைராக்கியம் நமக்குள்ள இருக்க வேண்டும். அல்லேலூயா. நீங்க ரட்சிக்கப்பட்ட சபைக்குள்ள வந்துட்டீங்களா, சோத்திரம். உங்க பிள்ளைகளும் வர வேண்டும். அல்லேலூயா. பிள்ளைகளுக்கு நல்ல காரியங்கள்லாம் சபையில தான் உண்டாகும், உண்டாக வேண்டும். அல்லேலூயா. அதான் சொல்ல, இது என்னுடைய சபை, நான் ஆராதிக்கிற சபை, கர்த்தர் எனக்கு என் குடும்பத்திற்கு கொடுத்த உன்னதமான சபை, இது எங்க ஊழியக்காரங்க குடும்பம், இது எங்க வீடு. என்னைக்கு நீங்க ஆராதிக்கிற சபைய உங்க வீடாக எண்ணுகிறீங்களோ எண்ணுகிறீங்களோ அன்னைக்கு தான் உங்களுக்கு ஆசீர்வாதம். அல்லேலூயா. அதான் சொல்லாரு, உம்முடைய வீட்டை குறித்து உண்டான பக்தி வைராக்கியம் என்னை பட்சித்தது. இன்னைக்கு நீங்க சொல்ல முடியுமா? உங்க சபையை குறித்து நீங்க சொல்ல முடியுமா? இன்னைக்கு சொல்லணும். அல்லேலூயா. தேவன் எனக்கும் என் குடும்பத்தாருக்கும் உண்டு பண்ணி கொடுத்த நல்ல சபை இது, எங்க திருச்சபை. அல்லேலூயா. இந்த திருச்சபைக்காக இயேசு ரத்தம் சிந்திருக்கிறார் தெரியுமா உங்களுக்கு? நீங்க இருக்கிற திருச்சபைக்காக இயேசு ரத்தம் சிந்திருக்கிறார். இப்ப இயேசுநாதரே ரத்தம் சிந்திருப்பார் அப்படின்னா நம்ம எப்படி இருக்கணும்? நமக்கு அந்த பக்தி வைராக்கியம், சபைக்குள்ள போனாலே ஒரு ஆசீர்வாதம், சபைக்குள்ள போனாலே ஒரு பக்தி உண்டாகணுங்க. சபைக்குள்ள போயிட்டாலேயே நம்முடைய உலகத்தின் எண்ணங்கள்லாம் வெளியே போயிடணும். சபைக்குள்ள இருக்கும்போது ஒரு பரிசுத்தம், வைராக்கியம் அது கடைசி வரைக்கும் இருக்குங்க. நீங்க என்னைக்கும் நீங்க போற சபைய உங்க வீடா என்றீங்களோ அன்னைக்கு தான் உங்களுக்கு சரியான ஒரு ஆசீர்வாதம். பைபிள்ல ஒரு வசனம் இருக்கிறது, யாத்திரை ஆகமத்தின் புஸ்தகத்துல வசனம் சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. முப்பத்தி அஹ் மூணாம் அதிகாரத்துல முப்பத்தி மூணாம் அதிகாரத்துல அதுல ஒரு வசனம் இருக்கு. ஆஹ் பதினொன்னாம் வசனம். அது என்ன சொல்ல தெரியுமா? சொல்லப்பட்டு தெரியுமா? நூனின் குமாரனாகிய யோசுவா என்னும் அவனுடைய பணிவிடைக்காரனாகிய வாலிபன் ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாதிருந்தான். ஐயா, யோசுவாவுக்கு ஆஹ் மோசையோடு கூட இருக்கிற அந்த யோசுவா அந்த சபையிலேயே இருந்தானா. அவன் ஒரு வாலிபன். அல்லேலூயா. அவன் எல்லாரும் போயிட்டாங்க, எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டாங்க. ஆனா இந்த வாலிபனோ அந்த ஆசரிப்பு கூடாரத்தை இருந்து தேவன் தனக்கு கொடுத்த வேலைகளை அவன் செய்து கொண்டே வருகிறான். அல்லேலூயா. எல்லாரும் போல இவனும் போயிருக்கலாம். எனக்கு மட்டும் தான் சபையா, ஆஹ் மத்தவங்க சபை இல்லையா, அவன் நான் மட்டும் தான் வேலை செய்யணுமா, மத்தவங்க வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்லி அவன் கேட்டுட்டு போயிருக்கலாம். ஆனா இந்த வாலிபனாகிய நூனின் குமாரனாகிய யோசுவா அந்த நபர் தேவனுடைய சபையிலே இருந்தானாம். ஆலயத்தை விட்டு, அந்த ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாதிருந்தான். அல்லேலூயா. என்னைக்கு அதாங்க ஒரு பக்தி வைராக்கியம். அவன் பாருங்க, எல்லாரும் போனாலும் இவன் போகல, இவன் அந்த சபையிலே இருக்கிறான், ஆலயத்திலே இருக்கிறான், ஆலயத்தின் வேலைகளை செய்யறான். ஆலயத்தில் என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ அந்த வேலைகள்லாம் அந்த ஆலயத்துல அவன் செஞ்சுக்கிட்டே இருக்கிறான். அல்லேலூயா. இதை கர்த்தர் பார்த்து கொண்டே இருந்தார். இவன் என்னுடைய ஆலயத்திற்காக பக்தி வைராக்கியமா இருக்கிறார் என்று சொல்லித்தான் ஆண்டவர் யோசுவாவின் கரத்திலே உன்னதமான பொறுப்புகளை கொடுத்தார். அல்லேலூயா. உங்களுக்கு உன்னதமான ஒரு ஆசீர்வாதம் வர வேண்டுமா? ஒரு செழிப்பு வர வேண்டுமா? நீங்க செய்யற தொழிலை தேவன் ஆசீர்வதிக்க வேண்டுமா? குடும்பத்திலே நல்ல காரியங்கள் உண்டாயிருக்க வேண்டுமா? தேவன் உங்களை ஆவிக்குரிய வாழ்க்கையிலே உச்சிக்கு கொண்டு செல்ல வேண்டுமா? நீங்க படுகிற பிரயாசங்கள் கேட்ட பலனை தேவன் உங்களுக்கு உண்டாக்க வேண்டுமா? அப்படி என்று சொன்னால் நீங்கள் போகிற ஆலயத்தை குறித்த உண்டான பக்தி வைராக்கியம் உங்களுக்கு உண்டாக வேண்டும். எப்படி யோசுவாவுக்கு தான் இருந்த அந்த ஆலயத்தை குறித்து பக்தி வைராக்கியம் உண்டானதோ அதே போல உங்களுக்கும் எனக்கும் உண்டாக வேண்டும். அப்பதாங்க ஆசீர்வாதம். நம்ம வீட்டை குறித்து நமக்கு ஒரு பாரம் இல்லைன்னா இது மாதிரி எப்படி மற்றவங்களுக்கு வந்து பாரம் உண்டாக போகுது? இப்ப நம்ம இருக்கு, நம்ம ஆராதிக்க சபை, நம்ம துதிக்கிற சபை, ஆண்டவருக்கு ஊழியம் செய்யற சபை, இந்த ஆலயத்தை குறித்த ஆஹ், ஒரு வைராக்கியம், பக்தி வைராக்கியம் உங்களுக்கு எனக்கும் கண்டிப்பாக இருக்க வேண்டும். இருந்தா தான் தேவன் நம்மை ஆசீர்வதிக்க முடியும். பாருங்க, இந்த யோசுவா சபையில இருந்தாராம். எல்லாரும் அவங்கவுங்க வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. ஆனா இவன் மாத்திரம் ஆலயத்திலே இருந்து இன்னும் அநேக வேலைகளை செய்து கொண்டே இருந்திருக்கிறான். பணிவிடக்காரனாகிய யோசுவா பத்திலா, அவன் பணிவிட வேலைக்காரன். ஐயா, எந்த மனிதன் தேவனுடைய சபையில அதிகமாய் வேலை செய்கிறானோ அவனை கர்த்தர் பார்த்து அவன் கரத்தில ஆசீர்வாதங்களை கொடுப்பார். அல்லேலூயா. பாருங்க, அந்த மிக பெரிய உன்னதமான பொறுப்புகளை தேவன் யோசுவாவுக்கு கொடுத்தார். அல்லேலூயா. எல்லா கோத்திரங்களுக்கும் ஆஹ் பார்க்கும்போது பாகத்தை பங்கு போட்டு கொடுக்கிற அந்த உன்னதமான ஒரு ஆசீர்வாதத்தை, சுதந்திரிக்கிற ஆசீர்வாதத்தை கர்த்தர் யோசுவாவுக்கே கொடுத்தார். எப்பொழுது? அவன் அந்த ஆலயத்திலே இருந்தான், ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாதிருந்தான். அந்த ஆலயத்தை குறித்த ஒரு வைராக்கியம், ஒரு பக்தி அவனுக்குள் இருந்தது. இதே போலதான் நாம் போகிற திருச்சபையை குறித்து நமக்கு ஒரு வைராக்கியம் வேண்டும், நமக்கு ஒரு தெளிவு வேணும். இது என்னுடைய சபை, எனக்கு மாத்திரமில்ல, எனக்கும் எனக்கு பின்வரும் என் சந்ததிகளுக்கும் இதுதான் ஆலயம் அப்படின்னு சொல்லி ஒரு வைராக்கியம் உங்களுக்கு என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் தேவன் உங்களை பரிபூர்ணமாக ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. ஐயா, நாங்க உங்க முகத்தை தான் பார்க்க முடியும். இயேசு இருதயங்களை பார்க்கிற தேவன். உன் இருதயத்துல என்னைக்கு தீர்மானம் பண்றீங்களோ அன்னைக்கு குடும்பத்திலே நன்மையான காரியங்கள் உண்டாகும். உங்க சபையை குறித்த ஒரு தெளிவு உங்களுக்கு என்னைக்கு உண்டாகிறதோ அன்னைக்கு தேவன் உங்களை ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிப்பார். உங்க வேலைகளை உங்களை உயர்த்துவார். உங்களுக்கு பதவி உயர்வு தேடி வரும். நீங்க செய்கிற ஊழியத்திலே பெரிய விருத்தி உண்டாகும். நீங்க செய்கிற சுவிசேஷ ஊழியத்திலே கர்த்தர் அநேக வாசல்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார், திறந்து கொடுப்பார். நீங்க போகாத இடங்களுக்கு கர்த்தர் உங்களை அழைத்து செல்வார். இப்போ தெரியுமா, நீங்க போய் ஆராதிக்கிற அந்த ஆலயத்தை குறித்த ஒரு பக்தி வைராக்கியம் உங்களுக்கு இருக்கும்போது ஆண்டவர் யோசுவாவை உயர்த்தினது போல உங்களையும் உயர்த்துவார். அல்லேலூயா. அதனால அன்பாய் சொல்லுகிறேன், உங்க ஆலயத்தை குறித்து உங்களுக்கு சரியான ஒரு தெளிவு வரணும். இது என்னுடைய ஆலயம், நான் துதிக்கிற ஜெபிக்கிற ஆலயம், எனக்கு நன்மையான காரியங்களும் தீமையான காரியங்களும் இந்த ஆலயத்தில் தான் இருக்கிறது. இந்த ஆலயத்தில் இருந்தான் கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பார்.
இந்த ஆலயத்தில் இருந்துதான் தேவன் என் பிள்ளைகளை உயர்த்துவார், இந்த ஆலயத்தில் இருந்துதான் தேவன் என்னுடைய பொருளாதாரத்திலே என்னைய மேன்மையாக வைப்பார், இந்த ஆலயத்தில் இருந்துதான் ஆண்டவரின் பிள்ளைகளுக்கு மங்களகரமான காரியங்களை நடத்தி வைப்பார் என்கிற ஒரு பக்தி, என்கிற ஒரு தெளிவு உங்களுக்கு வரும் என்று சொன்னால் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. உங்க ஆலயத்தை குறித்த உண்டான பக்தி வைராக்கியம் உங்களுக்கு இல்லை அப்படின்னா ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க முடியாதுங்க, முடியவே முடியாது. இல்லை, இன்னைக்கு ஒரு இன்னைக்கு நமக்கு ஒரு மாற்றம் வேணும். நீங்க போகிற ஆலயத்தை குறித்து ஒருவேளை இந்த kalaimanna செய்தி கேட்க நீங்க இதுவரைக்கும் ஒரு எந்த ஒரு ஒரு ஆலயத்துக்கு போகாட்டாலும் இன்னைக்கு போறதுக்கு தீர்மானம் பண்ணுங்க. உங்க வீட்டு பக்கத்துல நல்ல ஒரு ஆலயம் இருக்கும், இல்லாம இருக்காது. அந்த ஆலயத்தை போங்க, அந்த ஆலயத்தை போதகரை சந்திங்க, அவங்களோடு பேசுங்க, நான் உங்க ஆலயத்துக்கு வரணும்னு சொல்லுங்க, சந்தோஷமாய் வரவேற்பார்கள். அந்த ஆலயம் உங்களுடைய ஆலயமாக மாறட்டும். அந்த ஆலயத்தை குறித்த பக்தி வைராக்கியம் உங்களை பற்றிக்கட்டும். அல்லேலூயா. என் ஆலயத்தில் இருந்துதான் எல்லா நல்ல காரியங்களும் உண்டாகும். ஆலயத்திற்கு வெளியே ஒரு நல்ல காரியமும் கிடையாது. ஆலயத்திற்கு உள்ளதான் ஆசீர்வாதங்கள் இருக்கிறது. அல்லேலூயா. ஆலயத்தின் உமது உமது வீட்டின் நன்மையினால் திருப்தி அடைகிறோம். பார்த்தீங்களா? சபைக்குள்ளதாங்க திருப்தியே இருக்கு, சபைக்குள்ளதான் ஆசீர்வாதங்களே குவிந்து இருக்கிறது. நீங்க சபைக்கு உண்மையாய் வந்து பாருங்க, பக்தியாய் வந்து பாருங்க, வைராக்கியமா வந்து பாருங்க, ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். எப்படி நூனின் குமாரனாகிய யோசுவாவை தேவன் ஆலயத்தில் இருந்து அவனை ஆசீர்வதித்து உயர்த்தினாரோ, அதே போலதான் உங்களையும் என்னையும் ஆண்டவர் தம்முடைய ஆலயத்தில் ஆலயத்திற்காக பக்தி வைராக்கியம் காட்டும் போது அவர் நம்மை ஆசீர்வதித்து கனப்படுத்துவார். எல்லாருடைய கண்களுக்கு முன்னால நம்மை மேன்மையாக வைப்பார். ஜெபம் பண்ணுவோமா? ஆண்டவர் இயேசு நம்மை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் நாமத்தில் நன்றியோடு துதிக்கிறேன். ஆண்டவரே, நீர் நல்லவர். ஒவ்வொருத்தருக்கும் உம்முடைய ஆலயத்தை குறித்து ஒரு பக்தி வைராக்கியம் உண்டாகட்டும். ஆலயத்தில் இருந்துதான் எங்களுக்கு நன்மை உண்டாகும் என்ற தெளிவு எல்லாருக்கும் உண்டாகட்டும். நீங்க தொடர்ந்து நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆண்டவர் உங்களை ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிப்பார். ஆமேன். சோத்ரம்.